நம்ம தளபதி விஜய் அவர் ஆசையா வாங்கியிருந்த ரோல்ஸ் ராய்ஸ் கோஸ்ட் காரை விற்பனை செஞ்சுட்டாராங்க. மேலும் அவருடைய இன்னொரு காரான வால்வோ காரையும் விற்பனை செய்து விட்டதா இணையத்தை தகவல் போயிட்டு இருக்கு. இந்த ரெண்டு காரையும் விற்பனை செஞ்சுட்டு ஒரு அட்டகாசமான சொகுசு கார் தான் விஜய் வாங்கியிருக்காராம். அவங்க அவர் லெக்சஸ் என்னும் சொகுசு கார் தான் விஜய் வாங்கியிருப்பதா சோசியல் மீடியால தகவல் போயிட்டு இருக்கு. இந்த கார் பாத்தீங்கன்னா ரூபாய் 65 லட்சம் முதல் ரூபாய் 3 கோடி வரைக்கும் லெக்சஸ் காரோட விலை இருக்குது. இதே போன்ற ஒரு லெக்சஸ் கார் தான் இயக்குனர் லோகேஷ் கனகராஜுக்கு உலகநாயகன் கமலஹாசன் பரிசா வழங்கியிருப்பாரு. விஜய் பயன்படுத்திய 2012ஆம் ஆண்டு ரோல்ஸ் ராய்ஸ் கோஸ்ட் காரை சுமார் 8 கோடி ரூபாய்க்கு விஜய் வாங்கினதா சொல்லப்படுதுங்க. நுழைவு வரி, இறக்குமதி வரின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சிக்கலையும் சந்திச்சு. மேலும் பீஸ்ட் படத்தோட ஷூட்டிங்கின் போது பீஸ்ட் குழுவினுடன் விஜய் ரைடு போன வீடியோவும் வெளியாக இணையத்துல செம்ம வைரலாச்சு. இந்த நிலையில தான் இப்ப அந்த கார் விற்பனைக்குன்னு சொல்லிட்டு ஒரு சைட்ல வெளியிட்டிருக்காங்க. காருக்கு எந்த விதமான டேமேஜும் இல்லை, கார்ல எந்த விதமான கீறலும் இல்லை, நல்லா ஓடுற கண்டிஷன்ல இருக்கு, 22,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த காரை பத்தி ஏகப்பட்ட ஹைலைட்ஸை போட்டிருக்காங்க. மேலும் காரை பல ஆங்கிள் எடுத்த வீடியோவையும் வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்த நம்ம ரசிகர்களும் இது தளபதி காராச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த காரோட விற்பனை விலையா 2.5 கோடி ரூபாய் போட்டிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்களும் வெறும் 2.5 கோடி ரூபாய்க்கு நம்ம விஜய் பயன்படுத்திய காரை யூஸ் பண்ணலாமான்னு சொல்லிட்டு பலர் ஆச்சரியத்துடன் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.